வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பிகே. என்ற என்னத்தை பற்றி பார்க்க போகணும்னு சொன்னீங்கன்னா, இந்த பாதையானது பலாலியில் இருக்க பாதையானது விடுவிக்கப்பட்டது எல்லாருக்குமே தெரியும். என்ன சொன்னால் இது முழுமையான எல்லாருக்குமே விடுவிக்கப்படலை என்று சொன்னால் இது ஒரு குறிப்பிட்ட வரையறுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டுமே இது விடுவிக்கப்பட்டிருக்கு. என்ன சொன்னால் இந்த வரையறுக்கப்பட்ட மக்களுக்கு முழுமையாக விடுவிக்கப்பட்டதான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. ஏன்னு சொன்னால் இதில் குறிப்பிடப்பட்ட மக்களுக்கு இன்றைக்கு அந்த இருக்கிற கோயில் முருகன் கோயிலுக்கு வந்து பொங்கல் பொங்குவதற்காக ஒரு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அதுக்காக நிறைய ஜனங்கள் வந்திருந்தார்கள். அவர்களுக்கு இந்த அனுமதி வழங்கப்பட்டது மறுக்கப்பட்டது ஏன்னு சொல்லி இந்த காணொலியில் பார்க்கலாம் பாருங்கள். முக்கியமாக இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நாங்கள் இந்த காணொலிக்கு போகலாம் பாருங்கள்.
அதாவது இன்றைக்கு நாங்கள் எங்களோட பலாலி சக்திவேல் முருகன் ஆலயத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இடப்பெயர்வுக்கு பின் மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை எங்களுடைய ஆலயம் சார்பாகவும் நிர்வாகம் சார்பாகவும் நாங்கள் எல்லோரும் சென்று அதாவது பொங்கல் பொங்கி படைத்து வருகின்றோம். அதாவது இப்போ என்னென்னா இன்றைக்கு இந்த வெள்ளிக்கிழமைன்றபடியாக நாங்களும் எங்களோட குடும்ப சார்பாகவும் தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாரும் வந்திருக்கிறேன். அப்படி இந்த பொங்கல் நிகழ்வானது இனி காலப்போக்கில் ஒரு நல்ல அரச தலைவர் கிடைத்திருக்கின்றார். ஏனென்றால் இந்த பலாலி சந்தியிலிருந்து வசானம் வரைக்கும் மூன்று கிலோமீட்டர், அதை உடனடியாக விடுவித்தால் பெரும்பாலும் யாழ் மாவட்டத்தில் சகல பாதைகளும் திறந்ததற்கான ஒரு வெற்றியாக நினைக்கப்படும். ஏனென்றால் இந்த முக்கியமான அதாவது பலாலி சந்தியிலிருந்து வசானம் வரையான இந்த மூன்று கிலோமீட்டர் விட்டால் யாழ் மாவட்டத்தில் அதை விட காங்கேசுந்தர சந்தியிலிருந்து கீரிமலை போகிற அதையும் விட்டால் யாழ் மாவட்டத்தில் இனி எந்த ஒரு பாதை பிடிப்பு என்ற பேச்சுக்கு இடமில்லை. எனவே இதையும் எல்லோரும் கருத்தில் கொண்டு இதுக்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளணும். அதே நேரம் எங்கள் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆண்டு இங்கே பிறந்து இங்கே வளர்ந்து இந்த கடலில் நீந்தி நாங்கள் ஓடியாடி திரிஞ்ச இடம். இப்போ முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வருடமாக வடமராட்சியிலே உடுப்பிட்டியில் வசதி வருகின்றோம். காலப்போக்கில் உங்களோட எல்லாருடைய அந்த ஆசியோடையும் நாங்கள் மிக விரைவில் எங்களோட சொந்த இடத்துக்கு போவோம் என்று நம்பிக்கை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அண்ணா, நீங்கள் சொல்லுங்கள், இந்த இதுக்கு முதல் இருந்த அரசாங்க அதிபர் அரச அரச தலைவர்களை விட இப்ப இருக்கிற அரச தலைவருக்கு நீங்கள் என்ன சொல்ல வாரீங்களா?
இப்போ இல்லை, அப்படி என்னென்னா நானும் இரண்டு தேசிய கட்சிகளில் பயணித்தேன்.
ஏதாவது நன்றி சொல்ல வாரீங்களா?
நான் நீயும் பயணித்து கொண்டிருக்கிறேன். நான் ஏன்டா நீ நான் கடந்த காலம் இந்த காலம் இனி இனி வரும் காலம் என்று சொல்கிறத விட தற்பொழுது கிடைச்ச ஒரு அரசு தலைவர் என்னென்னு சொல்வது, ஒரு நூற்றுக்கு தொண்ணூறு விதமான செயற்பாடுகள் நன்மையை தான் நடக்கின்றது. இன்னும் அவர் இப்போ தான் பதவியேற்ற ஒரு மூன்று மாதம், இனி காலப்போக்கில் இன்னும் அறுபது மாதம் இன்னும் ஐம்பத்தி ஏழு மாதம் இருக்கின்றது. பொறுத்து பார்ப்போம். அதுக்கிடையில் எங்களுக்கு ஒரு நல்ல சமிக்கை ஒன்று கிடைச்சிருக்கு. என்னென்னா ஆலயத்தை கட்ட சொல்லி இருக்கிறேன். நாங்கள் அப்படி இல்லை, ஆலயம் கட்ட மாட்டோம். இந்த ஆலயம் கட்டுறேன்டா எங்களை நீங்கள் உடனடியாக குடியமர்த்தணும் என்று இப்போ அதுக்கான வேலைப்பாடு நடக்கின்றது. அதுக்கு தற்பொழுது அரசாங்கத்துக்கு எங்களோட கிராமம் சார்பாகவும், அதாவது பலாலி வடக்கு மக்கள் சார்பாகவும், மீள குடியேறியவர்கள் இனி மீள குடியேற போறவர்கள் சார்பாகவும் நாங்கள் ஒரு தனிப்பட்ட ரீதியில் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த நேரத்தில் நீங்கள் சொல்றீங்க, இந்த ஏகேடி அரசாங்கம் வந்து நிறைய விஷயங்களை செய்து கொண்டிருக்குன்னு சொல்லி சொல்றீங்க. அதே அடிப்படையில் வந்து வெறுமே வெறுமனவே தமிழர் தாயகத்தில் காணி விடுவிப்பு மட்டும்தானே நடக்கும், அல்லது தமிழர் தாயகத்தில் எழுச்சி வரும் வகையிலே தமிழர் தாயகம் எழுச்சி வரும் வகையில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா?
இல்லை, இப்போ இப்போ ஒரு மூன்று நாளைக்கு முதல் தொடங்கிய பாராளுமன்றத்தில் நிறைய விடயங்கள் அரச கொள்கைகள் பிரகடனப்படுத்தியிருக்கின்றன. அதில் எங்களோட அரச முதல் மிக முக்கியமாக ஒரு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார்கள். அரச கைதிகள் உடனடியாக அவைகள் செய்த குற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி உடனே விடுதலை செய்கிறோம் என்று. அதுக்கும் நாங்கள் நன்றி சொல்லணும். அதை விட இனி இருக்கின்ற விலைவாசிகள், மற்ற அரச உத்தியோகங்கள், மற்ற தனியார் துறைகள், மற்றது இளைஞர் ஜூதற்கான வேலைவாய்ப்புகளை தான் உடனே செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். அதான் நான் உங்களுக்கு முதல் சொன்னேன், மூன்று மாதம் தான், இன்னும் ஐம்பது ஏழு மாதம் இருக்குது. அதுக்கிடையில் நல்ல விடயங்கள் நடக்கிற வேண்டும். அதுக்கு எல்லா எல்லாரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று நான் தனிப்பட்ட ரீதியாக கூறிக்கொள்கிறேன்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என்ன என்ன எத்தனாவது பூசையா பூசை செய்கிறதுக்காக போகிறீங்க?
பலாலிக்கு பலாலிக்கு இப்போ நான் நாலு அஞ்சு வருஷம்.
ஆ, அஞ்சு வருஷம். இல்லை, இப்போ கா பாதை பொண்ண பிறகு எத்தனாவது தரமாக போகிறீங்க? கேட்குறேன்.
இது இப்போ விட்டா பிறகு ஒரு ரெண்டு வருஷம்தான் செலவு.
என்ன சார்?
மற்றபடி நான் அங்கால யாழ் யாழ் மாவட்டம் உடும்பில கூண்டாவில்
இது என்ன மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து பூஜை செய்கிறதோ இல்லாட்டி என்ன மாதிரி மாதத்துக்கு மாதத்துல ஒரு வெள்ளி தான் வருவீங்க?
மாதத்தில் ஒரு வழி.
மாசத்துல ஒரு பள்ளி.
ஓ
அதில் ஒருக்கா தான் போகிறீங்களா கோவிலுக்கு?
ஓ எல்லாரும் இருக்கத்தானே விடுவேன்.
ஆ,
முந்தி விட்டவையும் அதுக்கு வேறு வேண்டி அங்கேருந்து ஐயர் பண்ணணும். இப்போ கட்டுப்பாட்டில் பிறகு மாதத்தில் இருக்காத்தான் முடியும்.
அந்த இடத்துக்கு போக பாதுகாப்பாக இருக்கும் ஐயா.
கொஞ்சம் இந்த பஸ்ஸில் போகிறது சனம் இங்கேருந்து போகிற சனம்தான்.
ஆ,
ஐயா, நீங்கள் பல வருடங்களாக இந்த கோயிலுக்கு பூசாரியாக இருக்கிறீர்கள், குருக்களாக இருக்கிறீர்கள், அப்படியா?
எங்கள் பலாலியோ இல்லை.
பலாலி கோயிலுக்கு எத்தனை வருடமாக இருக்கிறீங்க?
நான் இப்போ மூன்று வருஷம்.
மூன்று வருஷம். மூன்று வருடத்துல வந்து இந்த கோயிலின் மகிமையை பற்றி சொல்லுங்களேன் மக்களுக்கு.
இது இப்போ முந்தி பெருசாக இருந்து அலங்கார உற்சவம் இதெல்லாம் நடந்தது. கொஞ்சம் பிரச்சனை பூரா கொஞ்சம் முடிவட்டு இப்போ ஒரு நோமலாகத்தான் பாலஸ்தாபனம் செய்து தான் இப்போ கோயிலை வச்சிருக்கு. அதால் முந்தி நல்ல மக்களுக்கெல்லாம் அருள் புரிஞ்சது சக்தி முருகன் சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு வருஷமாக நான் பூசை செய்கிறேன்.
ஐயா என்ன சொந்த இடம் இது?
எங்களோட சொந்த இடம் கே
அங்கே கூட வீடெல்லாம் இருக்கும் இல்லாட்டி?
கோயில் எல்லாம் முடிச்சு போட்டாங்க.
ம்.
தேரோடின ஒரு துர்க்கை அம்மன்
உங்களோட காணியிலும் அப்போ இன்னும் முடிவிக்கல.
அது இன்னும் விடாது. எங்களை ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில்.
ஐயா, நீங்கள் இது ஒரு நல்ல ஒரு அரிய சந்தர்ப்பம். நீங்கள் ஒரு குருக்களாக இருக்கிறீர்கள், உங்களுடைய கோயில்கள் இன்னும் விடுவிக்கப்படாத நிலையில இருக்குது ஐயா. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் இந்த அரச தலைவர்களுக்கு ஏதாவது சொல்ல இருக்கிறீங்களா? உங்களுடைய காணி விடுவிப்பு சம்பந்தமா இல்லை உங்களோட கோயில் விடுவிப்பு சம்பந்தமா?
எனக்கு மேலே குருக்கள் இருக்கிறார், அவரோடு தான் அது தொடர்பு கொள்ளவும்.
ம்.
நாங்கள் அவைக்கு கீழே தானே பெரிய கொடியேற்றுற குருக்கள். நாங்கள் அலங்கார உற்சவ நான் செய்ய முடியும். மற்றபடி கொடிய
அவர் வார இல்லையா?
அந்த மேலே மே- குருக்கள் ஆ.
அது மோசம் மோசம் பண்ண வேறு குருக்கள் இருக்கு. நம் கோண்டாவில் சந்தி பிள்ளையார் அப்படியான குருக்கள் இருக்கு. நம்ம அவற்றை மனசு இருக்கிறா செல்லிப்பள்ள துக்கியம்மன் கோயில் பக்கத்தில்.
ஸோ இப்போ என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ பிரதேசத்தால் வழங்கப்பட்ட
சரி ஐயா, நன்றி ஐயா, நன்றி.
நன்றி.
அனுமதியானது இப்போ இராணுவத்தினரால் மறுக்கப்பட்டிருக்கு. என்ன பிரச்சனை என்று தெரியலை. ஸோ இதை பற்றிய மேலும் காணொலிகளை காணுறதுக்கு நீங்கள் எங்களோட இணைந்திருங்க. முக்கியமாக தயவு செய்து இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க. இது மக்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக இருக்குது. இதை பற்றி அடுத்த கிழமை மக்கள் பிரதேசத்திடம் கலந்துரையாடி ஒரு தீர்மானத்தை பெற இருக்கிறார்கள். மேலும் இந்த காணொலியை முழுமையாக பார்வையிட்டதுக்கு நன்றி. மேலும் எங்களுடன் இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு முறை இந்த காணொலியை காணுபவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.